எல்லோருக்கும் வணக்கம். நான் மங்கையர்க்கரசி. நம் வாழ்வில் முன்னேற நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நம் மனம் நல்ல எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். வைரக்கல் தோண்டி எடுக்கும் பொழுது சாதாரண கல் போல் இருக்கும். பின் அதிலுள்ள தேவையற்ற பகுதிகளை செதுக்கிவிட்டால் நன்றாகச் சுடர்விடும். அதுபோல நம்முடைய எண்ணங்களில் வேண்டாதவற்றை நீக்கிவிட்டு நல்ல எண்ணத்தை கூர்மையாக்க புத்தக வாசிப்பே சிறந்த வழியாகும். சிறுவர்களுக்கான நீதிக்கதை என்பது எளிய நடையில் ஒரு நிகழ்ச்சியின் அனுபவத்தை கூறி அதன் மூலம் நற்கருத்துக்களை சுருக்கமாக பெறுவதாகும். அத்தகைய இருபத்தி ஐந்து கதைகள் அடங்கிய எண்ணம் போல் வாழ்வு என்ற புத்தகமானது நான் எழுதி குமரன் பதிப்பகம் மூலம் வெளிவந்துள்ளது. இந்த புத்தகத்தை மிக எளிமையாக குழந்தைகள் அவர்களாகவே படிக்கும் வகையில் எழுதியுள்ளேன். இக்கதைகளை குழந்தைகள் தானே படிப்பதால் அவர்களுடைய மனதில் கதைகளுக்கான கதாபாத்திரங்கள் தோன்றும். அக்கதைகள் குழந்தைகளுக்கு நற்கருத்துக்களையும் அவர்களது வாசிக்கும் திறனையும் அதிகரிக்கச் செய்யும். சாலையில் நடந்து செல்லும் குழந்தையின் கையை பெற்றோர்கள் இறுக பிடித்திருக்கும் போது குழந்தைக்கு ஏற்படும் பாதுகாப்பு உணர்வைப் போல குழந்தைகளே இக்கதையினை படிப்பதால் அவர்களுக்கு நேர்மறையான எண்ணம் உருவாகி அந்த எண்ணமே அவர்களை பாதுகாத்து முன்னேறி செல்ல வழிவகுக்கும். உதாரணமாக, சோழ நாட்டில் திருவாரூரை தலைநகராக கொண்டு மனுநீதி சோழர் ஆண்டு வந்தார். அம்மன்னனின் மகன் வீதி விடங்கன். அவன் தேர் ஓடும் வீதியில் தேர் ஓட்டிச் சென்றபோது பசுவின் கன்று சென்று அவனது தேர்க்காலில் வீழ்ந்து இறந்தது. அக்கன்றின் தாய்ப்பசு அரண்மனைக்குச் சென்று மணியை அடித்து தன் துன்பத்தினை புலப்படுத்தியது. மன்னர் உண்மையை அறிந்தார். தன் மகனை தேர்க்காலில் கிடத்தி தேர் ஊர்ந்தார். இவ்வாறாக சோழன் பசுவின் உயிரையும் தன் மகனின் உயிரையும் சமமாக நினைத்து நீதியை கடைபிடித்து வாழ்ந்ததால் மனுநீதி சோழன் என்ற பெயருடனும் புகழுடனும் மக்கள் உயிரினும் மேலாக மதிக்கும் அரசனாக விளங்கினார். இதைப் போலவே இந்த புத்தகத்திலுள்ள ஒவ்வொரு கதையும் ஒரு நல்ல கருத்தை கூறி குழந்தையை பின்பற்றச் செய்யும். நன்றி.